அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையிலே இந்த ராத்திபு ஜலாலையினுடைய இந்த மஜ்லிஸும் அதைத் தொடர்ந்து அல்லாஹ்வை திக்ரு செய்கின்ற இந்த புனிதமான இந்த திக்ருனுடைய மஜ்லிஸும் அதை முடித்துவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். இதனால் கிடைத்த பரக்கத்தை வசீலாவாக வைத்து அல்லாஹ்வினிடத்தில் துவா கேட்கும் பொழுது அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்கின்ற அந்த அடிப்படையிலே இப்பொழுது துவாவினுடைய மஜ்லிஸ் ஆரம்பமாகிறது. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد طب القلوب بدوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا الله கிருபையுள்ளவனே யா அல்லாஹ், கருணையாளனே, எஜமானனே யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், பாவங்கள் செய்கின்ற இயல்பை உடைய இந்த மனிதர்கள் யா அல்லாஹ், நாங்கள் பாவங்கள் செய்து கொண்டே இருப்போம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை விட்டு திருந்தி யா அல்லாஹ் எங்களை வாழச் செய்வாயாக. நாங்கள் செய்த எல்லா பாவங்களை எல்லா பாவங்களையும் மன்னித்து யா அல்லாஹ் அன்று பிறந்த அன்று பிறந்த பாலகர்களை போன்று எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், பாவமற்றவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், பாவங்கள் எல்லாவற்றையும் யா அல்லாஹ் நாங்கள் தெரிந்து செய்த, தெரியாமல் செய்த, அறிந்து அறியாமல் செய்த, வெளிப்படையாக யா அல்லாஹ் உள்ரங்கமாக செய்த எல்லா விதமான பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள், எங்கள் உஸ்தாதுமார்கள், எங்கள் குடும்பத்தினர்கள், என் சகோதர சகோதரிகள் செய்த எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்ப குடும்பங்களிலே யா அல்லாஹ் உன்னுடைய பரக்கத்தையும் உன்னுடைய சகீனத்தையும் நிறைத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவிலே யா அல்லாஹ் உன் புறத்திலிருந்து பரக்கத்தையும் ரஹமத்தையும் இறக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவிலே பயிலும் மாணவர்களுக்கு யா அல்லாஹ் முழு கல்வியையும் யா அல்லாஹ் பயனுள்ள முழு கல்வியையும் அவர்களுக்கு தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா தேவைகளையும் யா அல்லாஹ் உன் அரியாபுரத்திலிருந்து நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே யா அல்லாஹ், நாளை மஹ்ஷருடைய மைதானத்திலே யா அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்கப்படும் பொழுது யா அல்லாஹ் அந்த கேள்வி கணக்குகளை எங்களுக்கு லேசாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் கபறுகளிலே யா அல்லாஹ் நாங்கள் அடக்கப்பட்ட பிறகு கேட்கப்படும் மூன்று கேள்விகளுக்கும் யா அல்லாஹ் சிறந்த முறையிலே பதிலளித்து யா அல்லாஹ் நிம்க நௌமத்தில் அரூஸ் என்று மலக்குமார்களால் சொல்லப்படுகின்ற பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ் அந்த கபறுகளை, எங்களுடைய கபறுகளையும் யா அல்லாஹ் எங்கள் குடும்பத்தில் எங்களுக்கு முன்று முன்பு சென்ற எல்லா நபர்களுடைய கபறுகளையும் யா அல்லாஹ் கண்எட்டும் அளவிற்கு விசாலமாக்கி வைப்பாயாக. கபறுகளிலே யா அல்லாஹ் உன்னுடைய சுவனத்தினுடைய ஒளியை கொண்டு பிரகாசமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ் எங்கள் உள்ளங்களிலே யா அல்லாஹ் இருக்கின்ற எல்லா விதமான தீய சிந்தனைகளையும் போக்கி விடுவாயாக. யா அல்லாஹ் நல்ல சிந்தனைகளையும் யா அல்லாஹ் நல்ல நல்ல தெளிவான சிந்தனைகளை எங்களுடைய உள்ளங்களிலே போடுவாயாக. யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களும் யா அல்லாஹ் ஆலிமே ரப்பானியாக ஆக்கி அருள் புரிவாயாக. ஆலிமே ஷைத்தானியாக ஆக்கி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் குடும்பத்திலே மரணித்த எல்லா நபர்களுடைய கபறுகளையும் யா அல்லாஹ் சுவன பூஞ்சோலியாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ் அவர்கள் முன்பு சென்று விட்டார்கள் யா அல்லாஹ், நாங்களோ பின்பு வரக்கூடியவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய கபறுகளையும் யா அல்லாஹ் சுவன பூஞ்சோலியாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய சந்ததிகளை எங்களுக்கு துஆ செய்யக்கூடிய சந்ததியினர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ் சுல்தான் அவர்களுடைய மகனான எம் எஸ் முகமது ரஃபீக் அவர்களுடைய உடல் ஆஃபியத்திற்கு யா அல்லாஹ் துஆ செய்கிறோம் யா அல்லாஹ். இங்கு ஓதிய இந்த ராத்திபு மஜ்லிஸை கொண்டும் யா அல்லாஹ் திக்ர் மஜ்லிஸை கொண்டும் யா அல்லாஹ் உன்னுடைய மேலான கருணையை கொண்டும் யா அல்லாஹ் அவர்களுக்கு உடல் ஆஃபியத்தை தந்து அருள் புரிவாயாக. அவர்கள் அவர்கள் குடும்பத்திலே யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ எல்லா நபர்களுக்கும் யா அல்லாஹ் பூரண ஷிஃபாவை தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் நோயை கொடுப்பவன் நீயே யா அல்லாஹ், அதற்கான தீர்வையும் அதற்கான மருந்தையும் தருபவனும் நீயே யா அல்லாஹ். அதை அந்த ஷிஃபாவை அந்த ஆஃபியத்தை எங்கள் அனைவர்களுக்கும் தருவாயாக. எங்கள் எங்கள் குடும்பத்தினர்களில் யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவர்களுடைய யா அல்லாஹ் எல்லா நோய்களையும் முன்புறத்திலிருந்து ஷிஃபாவை தந்து அருள் புரிவாயாக. அல்லாஹும்ம ரப்பன்னாஸ் இஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷாஃபி இல்லா ஷிஃபாஉக ஷிஃபாஅ லா யுகாதிரு சகமா. யா அல்லாஹ் உன்னை தவிர அந்த நோயிற்கு நிவாரணம் தரக்கூடியவன் வேறு யாரும் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ் நோய்களை எல்லாம் தீர்த்து யா அல்லாஹ் நிவாரணத்தை அளிப்பாயாக. யா அல்லாஹ் இங்கு ஓதுகின்ற எங்கள் அனைவர்களும் யா அல்லாஹ் குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்களாக அதை முழும் கற்று அதன்படி அமல் செய்யக்கூடிய ஆலிம்களாகவும் ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். முஹம்மது ரஃபீக் அவர்களுடைய இல்லத்திலே யா அல்லாஹ் நீ பூரண பரக்கத்தை தந்து அருள் புரிவாயாக. அவர்களுக்கு இருக்கின்ற எல்லா தேவைகளையும் முன்புறத்திலிருந்து பூர்த்தி செய்து அருள் புரிவாயாக. எங்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி கொடுப்பாயாக யா அல்லாஹ். எங்களில் எவர் எவர்களின் இல்லத்திலே நல்ல காரியங்கள் நல்ல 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 காரியங்கள் நடக்க இருக்கின்றதோ எல்லாவற்றையும் யா அல்லாஹ் உன்னுடைய ரஹமத்தை கொண்டு நடத்தி தருவாயாக. உன்னுடைய பரக்கத்தை அந்த நிகழ்வுகளிலே உண்டாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், எல்லா விதத்திலும் எங்கள் குடும்பங்களிலே பரக்கச் செய்வாயாக. எங்களுடைய வியாபாரங்களிலே, எங்கள் பெற்றோர்களுடைய, எங்கள் உஸ்தாதுமார்களுடைய வியாபாரங்களிலே பரக்கச் செய்வாயாக. அவர்களுக்கு பொருளாதார சிக்கலின்றி யா அல்லாஹ் பொருளாதாரத்தை உன் புறத்திலிருந்து தருவாயாக. அல்ல அல்ல குறையாத கசானா உடையவனே யா அல்லாஹ், உன்னுடைய கசானாவிலிருந்து சிறிது எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றும் அளவிற்கு தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எஜமானன், நீதான் யா அல்லாஹ் கனி. உன்னிடமே உன்னிடமே யா அல்லாஹ் நாங்கள் கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். யா அல்லாஹ், கேட்கின்ற இந்த அடியார்களுடைய கையை நீ மறுத்து விடாமல் யா அல்லாஹ், புறக்கணித்து விடாமல் யா அல்லாஹ் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வாயாக. எங்கள் மனது நிரம்ப, எங்கள் கை நிரம்ப யா அல்லாஹ் எங்களுடைய தேவைகளை உன் புறத்திலிருந்து பூர்த்தி செய்து தருவாயாக. யா அல்லாஹ், எதை எதையெல்லாம் நாங்கள் கேட்டோமோ, எதையெல்லாம் கேட்காமல் உள்ளங்களிலே பூட்டி வைத்திருக்கிறோமோ, எதையெல்லாம் கேட்க வேண்டும் என்று நினைத்தும் கேட்காமல் இருக்கிறோமோ எல்லாவற்றையும் யா அல்லாஹ் உன்னுடைய மேலான கருணையினால் ஏற்று தருவாயாக. எல்லாவற்றையும் எங்களுக்கு தருவாயாக. எங்களுடைய எல்லா ஹலாலான ஹாஜாத்துகளையும் நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், மரணிப்பதற்கு முன்பு ஒரு முறையாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலே கண்டு தரிசிக்கின்ற பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், குடும்பத்துடன் பெற்றோர்களுடன் யா அல்லாஹ் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரௌலா முன்பு நின்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ் என்று நபி அவர்களுக்கு சலாம் கூறி அதனுடைய பதில்களை பெற்றுக்கொள்ளுபவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வாயாக. உன் அரியாபுரத்திலிருந்து பூர்த்தி செய்வாயாக. உன்னுடைய ரஹமத்தை கொண்டும் கருணையை கொண்டும் எங்கள் துஆக்களை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. நாங்கள் செய்த திக்ருகளை கொண்டும் நாங்கள் ஓதிய ராத்தீபுகளை கொண்டும் எங்கள் துஆக்களை கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் துஆனா பிஜாஇ சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா தகப்பல் மின்னா மா கான சாலிஹா வ அஸ்லிஹ் லனா வ அஸ்லிஹ் லனா மா கான ஃபாசிதா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.